சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இஸ்ரேலுடன் உறவு வைத்தால் கொன்று விடுவார்கள், அமெரிக்காவிடம் அச்சத்தை வெளிப்படுத்திய சவுதி இளவரசர். காசாவில் போரை முடிவுக்கு கொண்டுவர 24 மணி நேரமும் உழைப்பதாக பைடன் அறிவிப்பு. உரிய நேரத்தில் பதிலடி கொடுக்கப்படும் ஈரான் உறுதி. பாலஸ்தீன நிலத்தை ஆக்கிரமித்து 1948ஆம் ஆண்டு இஸ்ரேல் உருவானது அனைவரும் அறிந்த ஒன்று. இதனால் ஐநா மன்றில் அங்கம் வகிக்கும் 28 நாடுகள் இஸ்ரேலை ஒரு தனி நாடாக இதுவரையிலும் அங்கீகரிக்கவில்லை. அந்த நாடுகளில் ஒன்றுதான் சவுதி அரேபியா. எனினும் அமெரிக்காவின் வழிகாட்டலுடன் இஸ்ரேலுடன் உறவுகளை வலுப்படுத்துவதில் ஆர்வம் காட்டி வந்தார் சவுதி அரேபியாவின் இளவரசர் சல்மான். இந்த நிலையில் அமெரிக்க உயர் அதிகாரிகள் மற்றும் சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் இடையே அண்மையில் முக்கிய சந்திப்பு ஒன்று நடைபெற்றுள்ளது. அதன்போது அமெரிக்க அதிகாரிகளுடன் சல்மான் பகிர்ந்து கொண்ட முக்கிய தகவல்களை அமெரிக்காவின் பொலிட்டிகோ இணையதளம் வெளியிட்டுள்ளது. அந்த இணையதளத்தின் கூற்றுப்படி சவுதி இளவரசர் சல்மான் கூறியுள்ளதாவது, காசாவில் நடைபெற்று வரும் நிகழ்வுகள் ஒட்டுமொத்த அரபு உலகத்திற்கும் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. சவுதிகள் மத்தியிலும் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் நான் ஏதாவது செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் இரண்டு புனித தலங்களின் பாதுகாவலர், அதாவது பட்டத்து இளவரசர் என்று அதிகாரம் தன்னை விட்டு பறிக்கப்படும் எனவும், மேலும் இஸ்ரேலுடன் தற்போது உறவு மேற்கொண்டால் அதுதான் உயிருக்கு ஆபத்தாகிவிடும் என்று தெரிவித்துள்ளார். எகிப்து முன்னாள் அதிபர் அன்சவர் சதாத் இஸ்ரேலுடன் தொடர்பு வைத்துக் கொண்டு சில நாட்களிலேயே கொல்லப்பட்டார். இதே நிலையே கிஸ்டரியுடன் தொடர்பு வைத்துக் கொண்டால் எனக்கும் ஏற்படும் என்று அமெரிக்க அதிகாரிகளிடம் சல்மான் தெரிவித்துள்ளதாக அமெரிக்க ஊடகமான பொலிட்டிகோ தெரிவித்துள்ளது. எனினும் சவுதி அரேபியாவின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடன் உறவை நெருக்கமாக்குவதில் சல்மான் உறுதியாக உள்ளதாகவும், அதே நேரம் தனி பாலஸ்தீன நாடு உருவாகுவதற்கு அமெரிக்கா நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே அது சாத்தியமாகும் என்று சல்மான் விரும்புவதாக அந்த ஊடகம் கூறியுள்ளது. தற்போது மேற்கு கரைகளில் இஸ்ரேல் சட்டவிரோத குடியேற்றங்களை அதிகரித்து அந்த பகுதியை தீவு கூட்டங்களைப் போல் மாற்றியுள்ளது. எதிர்காலத்தில் பாலஸ்தீனம் என்று ஒரு நாடு அமையக்கூடாது என்றுதான் இந்த நடவடிக்கைகளை இஸ்ரேல் மேற்கொண்டு வருகிறது. ஆனால் பாலஸ்தீனம் தனி நாடு உருவாகினாலும் இஸ்ரேலுடன் உறவுகளை மேம்படுத்த முடியும் என சல்மான் நம்புவது வினோதமானது என்று கூறப்படுகின்றது. இது இவ்வாறு இருக்க, சவுதி அரேபியாவில் இளவரசர் தனது உயிருக்கு ஆபத்து என்று கூறிய விடயம் தற்பொழுது யாரால் அவருடைய உயிருக்கு ஆபத்து என்பது குறித்து சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. உண்மையிலேயே சவுதி இளவரசர் உயிருக்கு அவரது நாட்டை சார்ந்த ஒருவராலோ அல்லது ராஜ குடும்பத்தினராலோ அச்சுறுத்தல் காணப்படுகின்றது. ஈரானுடன் இஸ்ரேல் மோதல் தொடுத்திருக்கும் நிலையில் தற்பொழுது சவுதி அரேபியா இளவரசர் இஸ்ரேலுடன் தொடர்பு வைத்திருந்தால் அவருக்கு உயிருக்கு ஆபத்து என்பதை ஈரானால் ஏற்படும் என்ற சந்தேகம் அனைவருக்கும் எதிர்பார்த்த ஒன்றாக இருந்தது. ஆனால் உண்மையில் ஈரானால் அவருடைய உயிருக்கு ஆபத்து இல்லை என்பதே உண்மையாகும். அதன்படி முகமது பின் சல்மான் ராஜ குடும்பத்தை சேர்ந்தவர்களை ஏமாற்றுகிறார் என்ற ஒரு செய்தி வெளிவந்து உள்ளது. இதனை கூறியவர் சாத் அல் ஜப்ரி. இவர் அரச குடும்பத்திற்கு எதிராக பேசக்கூடிய நபர் என கருதி தற்போது சவுதி அரேபியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்டுள்ளார். இவர் இது தொடர்பாக கூறியதாவது: சவுதி அரேபியா, அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகளுடன் சேர்ந்து யுத்தத்தை தொடங்குவதற்கு மிகவும் உதவியது சவுதி அரேபியாவின் இளவரசர் முகமது பின் சல்மான் ஆகும். அதாவது சவுதி இளவரசர் சல்மான் சவுதி அரேபியாவின் தலைவராக இருந்தவரின் கையெழுத்தை அவருக்கு தெரியாமலே இவர் கையெழுத்திட்டு யுத்தத்தை தொடங்க வைத்தார் எனவும், இதன் காரணமாக சவுதி அரேபிய இளவரசர் தனக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்களை சிறை பிடிப்பதும் மரண தண்டனை விதிப்பதும் நாடு கடத்துவது போன்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டு வந்தார். இதன் காரணமாக அவருக்கு நாலாபுறங்களிலிருந்து அதிக தீவிரவாத இயக்கத்தினர் எதிரிகளாக உருவானதோடு அவர்களுடைய சொந்த நாட்டிற்குள்ளே அவருக்கு அச்சுறுத்தல் எழும்பியுள்ளது என்று அல் ஜஃப்ரி குறிப்பிட்டுள்ளார். இதனால் சவுதி அரேபியாவின் அரசர் மேற்குலக நாடுகளான அமெரிக்க, இஸ்ரேல், யூகே போன்ற நாடுகளின் ஆதரவுகளை பெற்று வருவதாகவும் இஸ்ரேலுக்கு உதவுவதற்கு முன் வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இல்லையில் இஸ்ரேலுக்கு எதிராக தான் நடத்தி வருகின்ற யுத்தத்தில் சவுதி அரேபியா ஈரானுக்காக எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளாது என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் ஈரானையும் சவுதி அரேபியாவையும் இணைப்பதற்கு சீனாவின் அடுத்த முயற்சிகளும் தோல்வியடைந்தது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் ஈரானும் சவுதி அரேபியாவும் பிரிந்து இருப்பதே அதற்கு மிகப்பெரிய பலமாகும். எனவே இதனை ஒருபோதும் அமெரிக்கா நடப்பதற்கு அனுமதிக்க மாட்டாது. எனவே சவுதி அரேபியாவுடன் ஈரான் இணைவதற்கு சீனாவினால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நடவடிக்கைகளை தடுப்பதற்கு அமெரிக்கா பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு வருவது இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் காசாவில் போரை முடிவுக்கு கொண்டுவர பைடன் ஹமாஸிற்கு அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் அவரது நிர்வாகம் போர் நிறுத்த உடன்படிக்கையை அடைவதற்கு 24 மணி நேரமும் உழைத்து வருகிறது என்றும் தெரிவித்துள்ளார். ஆனால் அமெரிக்க அதிபர் சியோனிஸ்ட் என்று தன்னை தானே அறிவித்துக் கொண்டவர் இஸ்ரேலின் தீவிர ஆதரவாளராக இருந்து வருகின்றார். அவரது நிர்வாகம் போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுக்கும் 3 ஐநா பாதுகாப்பு கவுன்சில் நடவடிக்கைகளை வீட்டோ செய்துள்ளது. இஸ்ரேலுக்கு $14 பில்லியன் கூடுதல் ராணுவ உதவியையும் அவர் ஒப்புதல் அளித்தார். இந்த நிலையில் கத்தாரில் நடந்த போர் நிறுத்தம் இடையில் தடைப்பட்ட நிலையில் இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விட அமெரிக்கா தயாராக இல்லை. எனவே அமெரிக்க வெளியுறவுத்துறை மந்திரி ஆண்டனி பிளிங்கன் போர் தொடங்கியதிலிருந்து 9வது முறையாக இஸ்ரேலுக்கு பயணம் மேற்கொண்டார். பிரதமர் நெதன்யாகுவுடன் பல கட்டங்களாக பேச்சுவார்த்தை நடத்திய அவர் தற்போது முன்மொழியப்பட்டுள்ள போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டதாக அறிவித்துள்ளார். இந்த நிலையில் பைடனின் இந்த அறிவிப்பு ஏற்றுக்கொள்ள முடியாதுள்ளது என்று அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்து வருகின்றனர். எனவே தற்போது முடிவு கமாஸ் கையில் தான் இருக்கிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து பேசிய கமாஸ் மூத்த அதிகாரி ஒசாமா ஹம்தன், ஆண்டனி பிளிங்கன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டது என்று கூறியுள்ளது தெளிவற்றதாக உள்ளது. ஏனென்றால் அது குறித்து எங்களிடம் எந்த தகவலும் கூறப்படவில்லை. நாங்கள் அந்த ஒப்பந்தத்திற்கு இசைவு தெரிவிக்கவும் இல்லை. இந்த ஒப்பந்தத்தை நாங்கள் நிராகரிக்கிறோம் என மத்தியஸ்தர்களிடம் ஏற்கனவே கூறியிருக்கின்றோம். எங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் தேவையில்லை. பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் ஆதிக்கம் இல்லாது புதிய கட்டமைப்பை உருவாக்கினால் அதற்கு நாங்கள் உடன்படுவோம் என்று தெரிவித்துள்ளார். போர் நிறுத்த பேச்சுவார்த்தை ஒருபுறம் நடைபெற்று வந்தாலும் கனியாவின் கொலைக்கு இஸ்ரேலை உரிய நேரத்தில் ஈரான் தண்டிக்கும் என்று IRGC commander தெரிவித்துள்ளார். ஈரானிய புரட்சிகர காவல் படையின் துணை தளபதியான அலி பதாவி கமாஸின் அரசியல் தலைவர் இஸ்மாயில் கனியை படுகொலை செய்யப்பட்டதற்கு ஈரான் இஸ்ரேலை சரியான நேரத்தில் தண்டிக்கும் என்று கூறினார் என்று IRNA செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கனியை ஜூலை 31 அன்று தெஹ்ரானில் கொல்லப்பட்டதற்கு இஸ்ரேல் மீது பரவலாக குற்றம் சாட்டுகள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. குழந்தைகளை கொல்லும் சியோனிச ஆட்சி தனது முட்டாள்தனத்தை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது எனவும் மற்றும் ஈரானிய மண்ணில் வைத்து கனியவை கொன்றது இஸ்ரேல் செய்த மிகப்பெரிய தவறு என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் சரியான நேரத்தில் மற்றும் இடத்தில் நாங்கள் தகுந்த பதிலை வழங்குவோம் என்று பதவி மேற்கோள் காட்டினார். அடுத்து அல்ஜீரியாவின் ஜனாதிபதி அப்துல் மெஜித் தெபோன் எகிப்துடனான எல்லை மீண்டும் திறக்கப்பட்டவுடன் 20 நாட்களுக்குள் 3 மருத்துவமனைகளை கட்டுவதற்காக காசாவிற்குள் நுழைவதற்கு தனது நாட்டின் ராணுவம் தயாராக இருப்பதாக அறிவித்தார். பாலஸ்தீனம் என்பது பாலஸ்தீனியர்களின் பிரச்சினை மட்டுமல்ல, எங்கள் பிரச்சினையும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.